Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ரமலான் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விவரங்களோடு செய்தியாளர் விக்னேஷ் முத்து இணைந்திருக்கிறார். விக்னேஷ் முத்து, தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதுமே ரமலான் பண்டிகை கொண்டாட்டம் உற்சாகமாக நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகளில் இந்த கொண்டாட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது? தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இன்று ரமலான் பண்டிகை இஸ்லாமியர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னையில் மயிலாப்பூரில் சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டிருக்கின்றனர். விவரங்களோடு செய்தியாளர் விக்னேஷ் முத்து இணைந்திருக்கிறார். விக்னேஷ் முத்து, தற்போது நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க? அங்கு கொண்டாட்டம் எப்படி இருக்கு?
பாலா, தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுவதும் ரம்ஜான் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில சென்னையை பொறுத்தளவு காலையிலிருந்து இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு முப்பது நாட்கள் அந்த நோன்பை துறந்து இன்று உற்சாகமாக புத்தாடை அணிந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நம்முடைய ஒளிப்பதிவாளர் முரளியுடைய காட்சி என்பது சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஜும்மா மசூதியின் காட்சிகள். சரியாக எட்டு முப்பது மணியில் சிறப்பு தொழுகை என்பது தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. இங்கு மயிலாப்பூரை சேர்ந்த பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் ஒன்றாக இணைந்து அந்த சிறப்பு தொழுகையில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. முப்பது நாட்கள் கடுமையாக நோன்பு இருந்த இஸ்லாமியர்கள் இன்று தங்களுடைய பண்டிகையை மிகவும் உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். பெருநாள் அன்று அதிகாலை துயிலெழுந்து வழக்கம் போல் பஜர் என்னும் வைகறை தொழுகை முடித்து நேரத்தோடு குடித்து புத்தாடை அணிந்து பெருநாள் தொழுகையை நிறைவேற்றி வருகிறார்கள். தொழுகை முடிந்ததும் ஆனந்த பேருவையால் ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவி அன்பையும் வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொள்ள இருக்கிறார்கள். உறவினர்களின் வீடுகளுக்கு சென்று மதியம் சிறந்த உணவை சமைத்து வெளிப்படையாக பார்த்தால் பெருநாள் என்பது அவ்வளவு. ஆனால் அந்த பெருநாள் தரும் பாடமும் செய்தியும் என்பது மகத்தானவை என இஸ்லாமியர்கள் தெரிவிக்கிறார்கள். நோன்பு முடித்ததன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் முகமாக இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த பிறை இந்த மாதத்தை பொறுத்தளவு மிக முக்கியமாக இஸ்லாமியர்களின் திருக்குரான் இந்த உலகிற்கு அறிமுகம் செய்யப்பட்ட நாள். அதனால் இந்த பண்டிகை என்பது உற்சாகமாக சிறப்பு தொழுகையுடன் தற்பொழுது கொண்டாடப்பட்டு வருகிறது. மிக முக்கியமாக ஈகை பெருநாள் என்று ஏழை எளிய மக்களுக்கு இஸ்லாமியர்கள் தங்களுடைய அந்த சேவையை இந்த மாதம் முழுவதும் தொடர்ச்சியாக வழங்கியிருந்தனர். இன்று இந்த முப்பது நாட்கள் நோன்பு முடிந்து உற்சாகமாக சிறப்பு தொழுகையிலும் கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். பாலா.
அறம் பிறழாத மனித வாழ்வை வலியுறுத்தும் ரமலான் பண்டிகையை இஸ்லாமியர்கள் மிகவும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். மயிலாப்பூரில் கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ் முத்து.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.